Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு குரு பகவானின் அதிச்சார பெயர்ச்சி பலன்கள். அதாவது இப்போ குரு பகவான் மிதுன மனையில் இருக்கார். அந்த மிதுன மனையிலிருந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்று அந்த குரு பகவான் அதிசாரமாக கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அங்கே அந்த கடகமனை என்பது குரு பகவானுடைய உச்ச வீடு. அப்போ பனிரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகத்துக்கு வந்து அமரப்போகிறார். ஸோ இது ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை தான் கடகமனையில் இருக்க போறார். ஸோ இது ஒரு அதிசாரமாக இந்த ஒரு நிகழ்வு நடக்கிறது. உண்மையான குரு பயிற்சி அடுத்த வருடம் ஜூன் மாதம் நிகழ இருக்கிறது. ஸோ இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த கடகத்தில், அதாவது பொதுவாகவே குரு வந்து ஒரு நல்லவர் அல்லவா, ஒரு இயற்கை சுபகிரகர். அப்போ அப்பேற்பட்ட அந்த குரு பகவான் உச்ச பலத்தோடு அமர்ந்து கொண்டு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் பல நன்மைகளை கொடுக்க போகிறார். ஸோ என்னென்ன கொடுக்க போகிறார் என்பதை இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, அதிசார குரு பெயர்ச்சி மிதுனம் டு கடகம் நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கடகமனையில் உச்சம் பெரு உச்ச பலம் பெறும் குரு பகவானால இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு என்ன பல மாற்றங்கள் யோகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த ரிஷபத்துக்கு குரு பகவான் யார் அப்படின்னா எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி, வலிவேதனையை கொடுக்கக்கூடியவன், அதே சமயத்தில் லாபத்தை தரக்கூடியவன் தான் குரு பகவான். அப்போ இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வலியை கொடுக்கக்கூடிய, ஒரு வேதனையை கொடுக்கக்கூடிய எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் இப்ப எங்க இருக்கார்? தனக்கு எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அதாவது வலி கொடுக்கிறவனுக்கே வலியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்ப எப்படி உங்களுக்கு வலி கொடுக்கும்? நிச்சயமாக இல்லை. வலியிலிருந்து நிவர்த்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக இந்த ரிஷபத்துக்கு உருவாக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. குரு பகவான் உச்சபலம் கடகத்துல கடகத்தில் அமர்ந்து கொண்டு தனது பாக்கிய பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்கிறார். தன்னுடைய சொந்த வீடான லாபஸ்தானத்தை பார்க்குது. சூப்பரான ஒரு அமைப்பு. ரிஷபத்துக்கு உயர்வை தரக்கூடிய யோகத்தை தரக்கூடிய அமைப்புண்டு. ஏன்னா எட்டாம் அதிபதி தான், எட்டுக்குரியவன் தனக்கு எட்டுல போய் மறைஞ்சிட்டார். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த குரு பகவான் பாக்கிய பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்கிறது. லாபத்தையும் மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நிறைய பேருக்கு டிராவலை உருவாக்கும்.
நிறைய பேருக்கு பிரயாணங்களை கொடுக்கும். நிறைய பேருக்கு நிறைய ஒப்பந்தங்களை வாங்கி கொடுக்கும். ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பை கொடுக்கும். டிராவல் உண்டு, சிறுதூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள் அமைப்புகள் உண்டு. வியாபாரம் சூப்பரா இருக்க போதும். நிறைய பேர் வியாபாரத்தில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை இந்த காலகட்டம் நிச்சயமாக உருவாக்கும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் அமைஞ்சிரும். டக்குன்னு ஃபிக்ஸ் ஆயிரும். குரு தனது அஞ்சாம் பார்வையாக ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குரு என்கின்ற லாபாதிபதியாக இருக்கக்கூடியவர் அந்த குரு பகவான் திருமணஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால திருமணம் டக்கு டக்குன்னு நடக்கும். எந்த தடை இல்லாமல் நடக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. வரன் பார்த்துட்டு போய் இன்னும் ரிசல்ட் கொடுக்காதவங்க ரிசல்ட் கொடுத்துருவாங்க, டக்குன்னு கொடுத்துருவாங்க. எட்டாம் அதிபதி இல்லவா, திடீர் அதிர்ஷ்டம் அல்ல, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளால டக்குன்னு பேசுவாங்க, டக்குன்னு செட் ஆயிரும், அடுத்த மாதமே திருமணம். இப்படி ஒரு எதிர்பார்க்காத டக்குன்னு திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகள், கூட்டு தொழில் அமைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ணங்கள், அல்லது கணவன் மனைவி தொழில் ரீதி அல்லது வேலை ரீதியில் செட் ஆகாமல் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். இதுவரைக்கும் ஒரு வேலை கிடைக்கல அப்படிங்கிறவங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள். ஏற்கனவே கூட்டு தொழில் இருக்கிறீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகளை தீர்வு செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள். ஸோ இப்படி நல்ல நல்ல விஷயங்கள், சமுதாயத்தில் ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுடைய ஆழ்மனதில் அதிகமாக தோற்றுவிக்கும். ஏன் சொல்றேன்னா, குரு உச்ச பலமாக இருக்கார், தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். அது கூடுதல் சிறப்பு அல்லவா? தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். அப்போ லாபாதிபதி நட்சத்திரத்துல அந்த குரு பகவான், அதாவது லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய முயற்சியெல்லாம் ஜெயிக்கும். ஒரு மூணு மாசமா ஒரு காரியத்தை எடுத்து நடத்த முடியல, தோல்வியே அடைந்துட்டு இருக்கேன்னா இப்ப எடுத்து நடத்தீங்கன்னா வெற்றி தான், வெற்றி மேல் வெற்றி, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு அரசாங்க எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிற ஆசை ரொம்ப நாளா இருந்திருக்கும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு. அந்த ஆசைகள் நிறைவேற்றி தரும். அரசாங்க வேலையில் எண்ணங்களை செலுத்தி அதில் எழுதி அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு. ஏன்னா சமுதாயத்தில் ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கொடுக்கணும் அல்லவா, நீங்க யாரு என்று மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தணும் அல்லவா, அந்த அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பை பெறுகிறது.
அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் தனது சம சப்தம பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அப்போ குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் அந்த பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான சனி பகவானை பார்க்கிறார். அப்போ குரு என்கின்ற ஒரு நல்லவர், குரு என்கின்ற ஒரு பெரிய மனிதர் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்குது, பாக்கியஸ்தான அதிபதியை பார்க்குது. அப்போ உங்களுக்கு ஒரு பாக்கியம் கொடுக்கணும் அல்லவா? நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை தரும். அது என்ன பாக்கியம் வேணா இருக்கலாம். ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு திடீர்னு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கலாம். அல்லது நான் ஒரு தொழில், சொந்த தொழில் ஆரம்பிக்கணும் என்கின்ற எண்ணத்தை கொடுத்து நீங்க ஒரு ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கலாம். அல்லது நான் ஒரு வெளிநாட்டில் போய் ரொம்ப நாளாக என்னுடைய எண்ணம் வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளிநாட்டில் போய் கல்வி பயிலும் என்கின்ற எண்ணங்கள் இருந்திருக்கலாம். அந்த எண்ணங்கள் இப்போ ஈடேறக்கூடிய அமைப்பில் இருக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு ரூபத்தில், ஏதாவது ஒரு செயல்பாட்டில் உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். இந்த நிறைய ரிஷபராசி என்பவர்கள் ரிசர்ச்சில் ரிசர்ச்சில் அப்படியே கொஞ்சம் தொய்வாக இருந்தது சார், ஒரு வேகம் எடுக்கலை, அப்படியே மெதுவாக போகுது, கண்டுபிடிப்பு இதுல எல்லாம் அப்படியே ஒரு தடங்கள் இருக்குன்னா இதெல்லாம் நிவர்த்தி ஆயிரும். இந்த ரெண்டு மாசத்துல அதை கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க, அதுக்கான முயற்சி எடுப்பீங்க, ஆழமாக உள்ள உள்ள இறங்கி செயல்படுத்தி அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன் சனி பகவான். ஒன்பதுக்கும் பத்துக்குரியவன், அதாவது பாக்யாதிபதி தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான சனி பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்ப பத்துக்குரியவன் லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப நல்ல அமைப்பு. அது குரு தனக்காரகனான குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்க்கிறார், லாபாதிபதி லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் என்பது உண்டு. உங்க எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் அத்தனையும் லாப நோக்கில் செல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுத்து செயல்படக்கூடிய அமைப்பு. யார் எங்கே எப்படி என்ன எது அப்படிங்கிற அத்தனை விஷயங்களையும் அலசி ஆராய்ந்து அதில் இருக்கக்கூடிய குறை நிறைகளை நிவர்த்தி செய்து அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக உருவாக்கும். லாபாதிபதி லாபஸ்தானத்தை பார்க்கும்போது லாப நோக்கமாகவும் லாபம் அடையக்கூடிய தன்மையாகவும் மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை அடையக்கூடிய நிகழ்வும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. எல்லாரும் வியந்து பார்க்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அதாவது உங்க பெயர் கிடைக்கும். உங்களுக்கு பெயர், உங்களை யாரெல்லாம் தூற்றி கொண்டிருந்தாரோ அவர்கள் முன்னாலே நீங்கள் நல்ல வாழ்ந்து காமிக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக இந்த ரிஷபத்துக்கு ஏற்படுத்தும். எத்தனை பேர்த்துக்கு நல்லது செஞ்சிருப்பீங்க, ஆனால் நல்லதுன்னு உங்களை சொல்லவே இல்லையே. ஆனால் இப்போ சொல்ல வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும். இந்த ரிஷபம் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் நல்ல மாற்றங்கள், எதிர்பாராத திருப்பங்கள், ஒரு நல்ல செய்திகள் கொடுத்து, நல்ல தனவரவை கொடுத்து, நமக்கா இது நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் ஒரு நல்ல விஷயங்கள் நடந்து குடும்பத்தில் மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கக்கூடிய இந்த அதிசார குரு பெயர்ச்சியாக நிச்சயமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும். அப்போ குரு பகவான் சென்று வழிபடுவது, அதாவது தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவது, தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை என்று சென்று வழிபடுவது, அது கொண்டக்கடலை மாலை அணிவித்து வழிபடுவது அனைத்து விதத்திலும் இந்த ரிஷபத்துக்கு நன்மை பயக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்ப நான் சொன்னது ஒரு பொதுவான பலன்கள். குரு பகவான் உங்க ஜாதகத்தில் எந்த தன்மையில் இருக்கார்? ஆட்சி பலத்தோடு இருக்காரா, இல்ல உச்ச பலத்தோடு இருக்காரா, இல்ல மூல திரிகோண பலம் பெற்றிருக்காரா, திக்பலத்துடன் வலிமையாக இருக்காரா? ஸோ இந்த மாதிரி பலங்கள் பெற்று இருக்கிறாரா, அல்லது பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, இல்லை சுப கிரகங்களின் தொடர்பில் இருக்கா, ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளினுடைய கனெக்டிவிட்டியில் இருக்கா என்பதை பொறுத்து நிச்சயமாக அதனுடைய பலன் மாறும். இப்போ உங்க கரண்ட்ல குரு தசை அல்லது குரு புத்தி நடக்குதா, ஸோ இதை பொறுத்து அதனுடைய இம்பேக்ட் மாறுங்கிறதையும் நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கா, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கு, எப்ப சார் நமக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் எப்ப கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்ப நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.